எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், நாம் ஏன் கர்மாதீத் நிலைக்கு முயற்சி செய்ய வேண்டும். ராஜயோகத்தில் ஒரு ஒரு ராஜயோகியும் முயற்சி பண்ணுறது வந்து இந்த கர்மாதீத் நிலையை அடையிறது தான். அது கர்மங்களை வென்ற நிலை அடையிறது தான். அப்படின்னா 100க்கு 100 பாஸ் ஆகுறது. நம்ம கடந்த 63 ஜென்மமா துவாபர கலியுக காலங்களில், துவாபரத்தில் 21, கலியுக 42, இப்படி 63 ஜென்மமா காமம், கோபம், அகங்காரம், பற்று, பேராசைன்னு ஈடுபட்டு நிறைய பாவத்தை சேர்த்து வச்சிட்டோம். அதுக்கு காரணம் மனசுல தோன்றக்கூடிய கெட்ட தேவையில்லாத சிந்தனைகள். இதை தான் மாயன்றோம், ராவணன் சொல்கிறோம். இதெல்லாம் நிறைய குப்பையை சேர்த்து வச்சிட்டோம். இப்போ சங்கமத்தில் நமக்கு ஒரு ஃபார்முலா கிடைச்சிருக்கு. அது பேர் வந்து மன்மனாபவ. தன்னை ஆத்மாவை உணர்ந்து ஆத்மாவை தந்தை அன்பா நினைவு செய்து ஆத்மாக்கள் பாவத்தை எரிக்கலாம். அப்படி எரிச்சு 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 100க்கு 100 பாவத்தை எரிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது கர்மாதீத நிலையை அடைஞ்சிட்டோம்னு அர்த்தம். அப்போது வந்து இந்த கல்பத்தில் இந்த பிறப்பு இறப்பு பிறப்பு இறப்பு சைக்கிளை நம்ம கட் பண்ண முடியும். நம்ம வந்து சூட்சும வதனத்தில் 2-3 மாதம் அங்கே இருக்க முடியும். அதுக்கப்புறம் அட்வான்ஸ்டு பர்த் அப்படின்னு ஒரு பிரிவு எடுக்கலாம். அப்புறம் வீட்டுக்கு போயிட்டு திரும்ப சத்தியுகத்தில் முதல் நாள்லேருந்து நடிக்கலாம். ஓகே, ஏன் இந்த கர்மாதி நிலையை முயற்சி பண்ணணும் அப்படின்னா, இந்த 16 கலையை அடைஞ்சிருவோம் இல்லையா, 100க்கு 100 பாஸ் ஆகும்போது. இந்த 16 கலையை அடையிறதுக்கு முன்னாடி எங்கே வருவோம்? இப்போ கலிகாலத்தோட கடைசியில் எல்லாருக்குமே 1 2 கலைகள் தான் இருக்குது. அப்போ இந்த மன்மனாபாவை பண்ணிகிட்டே வரும்போது இந்த கலைகள் கூட்டிகிட்டே வரும்ல. ஒரு ஸ்டேஜில் 12 கலையை தாண்டும் போது, 12 கலைன்னாவே என்னது, திரேதாயுகத்தினுடைய நிலை. அப்படின்னு என்ன, இங்கே சொர்க்கத்தை நீங்கள் அனுபவிக்க ஆரம்பிச்சிருவீங்க. இது 12 13 ஆகணும், 14 15 16 ஆகணும். அது 16 நிறைவுப்படும் போது தான் நம்ம கர்மாதீத அவஸ்தை ஆகும். அப்போ இது எதை புரிய வைக்குது? இந்த சங்கம காலத்திலேயே இங்கே நீங்கள் சொர்க்கத்தை அனுபவிக்கலாம். பரமாத்மா வாணியில் என்ன சொல்லுவார், எப்போ பார்த்தாலும் 21 பிரிவுக்கு உங்களுக்கு சொர்க்கம் தரேன், 21 பிரிவுக்கு சொர்க்கம் தரேன்றார். அப்படின்னா என்ன, 8 பிரிவி சத்தியுகத்திலையும் 12 பிரிவி திரேதாயுகத்திலையும், அது மொத்தமாக கூட 20 தான் வருது. அப்போ அந்த 1 எங்கே இருக்குன்னா இந்த சங்கமத்தில் இருக்கு. ஆனால் இந்த சங்கமத்தில் வாழக்கூடிய ராஜயோகிகள்ல நிறைய பேர், ஆல்மோஸ்ட் 90-95% மக்கள் எப்படி இருக்காங்கன்னா, கலியுகவாசிகள் மாதிரி துக்கத்தையும் சேர்த்து அனுபவிச்சு தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்படின்னா என்ன, அவங்க கர்மாதீத அவஸ்தை அடையவே இல்லை. அவங்க கலைகள் வந்து 12 தாண்டவே இல்லை இங்கே. அதனால்தான் இது ஒரு கலியுகத்தினுடைய உச்சக்கட்ட காட்சியை பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ இந்த நினைவு பண்ணி நினைவு பண்ணி நினைவு பண்ணி நீங்கள் வந்து 16க்கு போயிட்டே இருக்கீங்கன்னா, எப்போ நீங்கள் 12 கிராஸ் பண்ணிட்டீங்களோ இங்கேயே உங்களுக்கு சொர்க்கம் தான். ஏன்னா பரமாத்மா சொல்லியிருக்கார், சங்கமமே சொர்க்கம் தான்றார். யாருக்கு சொர்க்கம்? நினைவுனால 12 கலையை தாண்டினவங்களுக்கு சொர்க்கம். இல்லாதவங்களுக்கு கலியுகமும் சங்கமயுகமும் பெரிய டிஃபரன்ஸ் தெரியாது.
இல்லை, கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தெரியும். அதாவது கலியுகவாசி மாதிரி நான் இல்லை, எனக்கு இறைவனோட அறிமுகம் இருக்குது, ஆத்மான்ற அறிமுகம் இருக்குது, இந்த ராஜயோகம் தெரியும், தெய்வ குணங்கள்னா என்ன, தெய்வ கலைகள்னா என்ன, அஷ்டசக்திகள்னா என்ன, அமிர்த வேலை பண்ண தெரியும், வாணி படிக்க தெரியும், ஸ்ரீமத்தை ஃபாலோ பண்ண தெரியும், சேவை பண்ண தெரியும், எல்லாம் தெரியும். ஆனால் இந்த தேவதை மாதிரி வாழ்கிறோமா, இங்கேயே சொர்க்கமாக அனுபவிக்கிறோமா அப்படின்றது வந்து ஒரு மில்லியன் டாலர் கேள்வியாக இருக்குது இங்கே இருக்கிற ராஜயோகிகளுக்கு. புரியுதுங்களா? இந்த ஒரு காரணத்துக்காகவாவது நம்ம என்ன முயற்சி பண்ணோம்னா கர்மாதீத நிலைக்கு ட்ரை பண்ணிட்டே இருக்கணும். அப்போது ஒரு ஸ்டேஜில் 12 தாண்டிடுவோம். இங்கேயே அந்த 16 ஆகிற வரைக்கும் இங்கேயே உங்களுக்கு சொர்க்கம் தான். இப்போது சத்தியுகத்துக்கு போனால் தான் சொர்க்கத்தை பார்க்க போகிறோன்றது வேற விஷயம். தேவதையாக வாழ்கிறதுக்கு அது வந்து அல்டிமேட் சொர்க்கம் அது. அப்புறம் இங்கேயே சொர்க்கத்தை பார்க்கணுன்னா, இங்கேயே 12 கலை தாண்டணுன்னா இன்றைக்கே நீங்கள் 16 கலைக்கு ட்ரை பண்ணணும். 100க்கு 100 பாஸ் ஆகிறதுக்கு. வேற ஒரு விஷயம், ஏன் கர்மாதீத் ஆகணும்? இப்போ கர்மாதீத் ஆகிட்டீங்கன்னா நீங்கள் சூட்சும வந்து 2-3 மாதம் இருக்கலாம், கரெக்டாக? இப்போ சூட்சும உடலோடு அங்கே இருப்பீங்க. நீங்கள் சரீரம் விட்ட உடனே என்ன பண்ணலாம்னா, அந்த சூட்சும உடலோட நீங்கள் ஒரு செகண்டில் அமெரிக்காவில் இருக்கலாம், ஒரு செகண்டில் இந்த பக்கம் வந்துடலாம், ஆஸ்திரேலியாவுக்கு வந்துடலாம், உலகத்தில் லெஃப்ட் ரைட் சென்டர் எங்கே வேணால் போயிட்டு வரலாம். இப்போ பாருங்களேன், இப்போது ஆத்மாவானது பூர்வத்தின் மத்தியிலேருந்து அவங்கவுங்களுக்கு கிடைச்ச உடலை இயக்கிட்டு இருக்கு. இங்கேருந்து ஒரு இடத்துக்கு போகணுன்னா என்ன பண்ணணும்? நடந்து போகணும், சைக்கிளில் போகணும், பைக்கில் போகணும், காரில் போகணும், ட்ரெயினில் போகணும், பஸ்ஸில் போகணும், ஃப்ளைட்டில் போகணும். ஏன்னா இந்த உடலை தூக்கிக்கிட்டு தான் போகணும். ஆத்மா இந்த உடலை விட்டு வெளியே போக போகிறது இல்லை இல்லையா? சரீரம் விடும்போது தான் போகும், அது வரைக்கும் இந்த உடலோடு தானே. அப்போ இது ஒரு பாரம் தானே, இந்த உடலை சுமந்துக்கிட்டு ஒரு ஒரு இடத்துக்கும் போயிட்டு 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 வர்றதுக்கு. இங்கேருந்து மதுபன் போனால் என்ன பண்ணும்? வசதி இருக்கிறவங்க ஃப்ளைட்டில் போவாங்க, வசதி இல்லாதவங்க ட்ரெயினில் போவோம். இப்படி தானே போக முடியும். இந்த உடலை சுமந்துன்னு போனோம்ல. இங்கே வந்து நம்ம 84 பிரிவு இந்த உடலை எடுத்து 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 நடிச்சுட்டே இருந்தனால இந்த உடல்ன்ற ஒரு பாரத்தை வந்து இந்த ஆத்மா சுமக்க வேண்டியது. அதே இதை நீங்கள் கர்மாதீத் ஆகிட்டீங்கன்னா சூட்சும உடலோட மட்டும்தான் இருப்பீங்க. ஆத்மா நினைச்ச செகண்ட் அங்கே இங்கே அங்கே இங்கேன்னு போயிட்டே இருக்கும். இந்த அனுபவம் எப்பாவது கிடைக்கணும்ல ட்ராமால. சாதாரணமாக சரீரம் விட்டா கூட சூட்சும உடலோட இருப்போம். ஆனால் அது கவலையோடு இருப்போம். ஏன்னா அந்த குடும்பத்தை விட்டு வந்துட்டோமே, மனைவி குழந்தைங்களை பிரிஞ்சு வந்துட்டோமே, அப்படி பிரச்சனை ஆச்சு, இப்படி பிரச்சனை ஆச்சு, என் குடும்பம் என்ன பண்ணும், இந்த எண்ணங்கள்லாம் இருக்கும். எப்போ சாதாரணமாக சரீரம் விட்டா. ஆனால் கர்மாதீத அவஸ்தையில் சரீரம் விட்டுட்டீங்கன்னா it is a blissful stage. ஏன்னா எல்லா கார்மிக கொண்டு முடிச்சதுனால தான் நீங்கள் கிளம்பி போறீங்க. அப்போ அது வந்து ஒரு டிவைன் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். புரியுதுங்களா? இதுக்காகவும் நம்ம கர்மாதீத நிலை அடையணும். அப்போ யாராவது வானிலை கூட பரமாத்மா சொல்லுவார், என்ன சொல்லுவார்னா, உங்களுக்கு கர்மாதீத நிலை வந்து கடைசியில தான் கிடைக்கும் அப்படின்றார். கரெக்டு, கடைசியிலே கிடைக்கட்டும். 12 கலை இன்னைக்கு தாண்டக்கூடாதுன்னு ஏதாவது ரூல்ஸ் இருக்கான்னா?
16 கலை முழுமையாகிறது தான் கர்மாதீத அவஸ்தை. அது கடைசியில் ஆகட்டும், 36 போலே ஆகட்டும். ஆனால் இன்னைக்கு 12 கலை தாண்டக்கூடாதுன்னு ஏதாவது ரூல்ஸ் இருக்கா? இல்லை. அப்போ இன்னைக்கு ட்ரை பண்ணி 12 கலை தாண்டிட்டா சொர்க்கம் தானே. அதனால தான் சொல்கிறேன், ஒவ்வொருத்தரும் இந்த கர்மாதீத அவஸ்தைக்கு முயற்சி செய்ய வேண்டும். இப்போ வீடியோ பார்க்குற நீங்கள் சொல்ல வேண்டியது என்னென்னா, வேற ஏதாவது காரணம் இருக்கா கர்மாதீத அவஸ்தை அடையிறதுக்கு? இல்லைன்னா என்ன ஆகிடும்னா, வேற எல்லா சத்சங்களையும் போகிற மாதிரி இந்த சத்சங்கள் நம்ம உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி ஆகிடும். எல்லாரும் சொன்னாங்க அதனால வந்து கற்றுக்கிட்டேன், எல்லாரும் சொன்னாங்க அமிர்த வேலை பண்ண பண்ணுறேன், எல்லாரும் சொல்கிறாங்க வாணி படின்னா அதனால் படித்தேன், எல்லாரும் சொன்னாங்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நமக்குள்ள எந்த ஒரு மாற்றமும் இல்லைன்னா இந்த ராஜயோகம் வந்து போர் அடிச்சு. சரியா? அதனால நீங்கள் எல்லாருமே இந்த கர்மாதீத நிலைக்கு ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே, ஒரு தகவல், நம்ம வெப்சைட்டில் வந்து டிவைன் கனெக்ஷன்ஸ் வெப்சைட்டில் வந்து வாணி ஜிஸ்ட் மற்றும் வாணி மேனிஃபெஸ்டேஷன்லாம் போட்டுட்ருக்கோம். ஜிஸ்ட்டுன்னா சாராம்சம், அந்த வாணியோட சாராம்சம். ஒரு 4 பக்கத்தில் படிக்கிறோம் இல்லையா, அது ஒரு 5 புல்லட் பாயிண்ட் மட்டும் போடுறது வந்து ஜிஸ்ட்டு. அதே மேனிஃபெஸ்டேஷன்றது வந்து பொதுவாக நம்ம மேனிஃபெஸ்டேஷன் வந்து லௌகீகத்தில் பண்ணுறாங்க, ஓகேவா? அதே வந்து நம்ம ராஜயோக வாணியை மேனிஃபெஸ்டேஷன் ரீதியில் கொடுக்கறது தான் நம்ம மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறோம். பொதுவாக இவ்வளோ நாள் எப்படி பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை மாதம்னு வச்சுக்கலாம். ஜூலை மாதம் முடிஞ்ச உடனே ஆகஸ்ட் ஃபஸ்ட் வீக்கில் போன மாதத்துல இருந்த எல்லா வாணியோட மேனிஃபெஸ்டேஷனும் நம்ம வந்து நம்ம வெப்சைட்டில் அப்லோட் பண்ணுவோம். எல்லாம் அப்படி தான் பண்ணிட்டு இருந்தோம் இவ்வளோ நாளும். இப்போ அது பண்ணிட்டு இருக்கங்க அந்த சகோதரர் வந்து பயங்கர ஃபாஸ்ட்டாக இருக்கார். எந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக இருக்காருன்னா, ஆகஸ்ட் மாதத்தெல்லாம் ஃபுல்லாக பண்ணி அதை நம்ம வெப்சைட்லேயே அப்லோட் பண்ணிட்டோம். ஒரு லாங்குவேஜில் இல்லை, 4 லாங்குவேஜில் அப்லோட் பண்ணிட்டோம். அது மாதிரி ஜிஸ்ட்டு போடோன்னே அது ஜஸ்ட் எப்போவுமே முடியணும், 30 நாள் முடிஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம பொதுவாக கொடுப்போம். இப்போ அந்த டீம் பயங்கர ஃபாஸ்ட்டாக இருக்கிறதுனால எனக்கு கிடைச்சதுனால நானும் அப்லோட் பண்ணிட்டேன். நீங்கள் வந்து நம்ம டிவைன் கனெக்ஷன்ஸ் வெப்சைட்டில் போயிட்டு மேலே மெனு இருக்கும் இல்லையா, அதில் ரிசோர்ஸஸ்னு ஒன்று இருக்கும். கீழே போய் பார்த்தீங்கன்னா ஜிஸ்ட் அண்ட் மேனிஃபெஸ்டேஷன் இருக்கும், வாணி மேனிஃபெஸ்டேஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ ஆகஸ்ட் மாதத்துக்கு ரெடியாக வந்துச்சு. இப்போ ஆகஸ்ட் பாதியில் இருக்கும்போது ஆகஸ்ட் 14ஆம் தேதி இதை அப்லோட் பண்ணிட்டேன் ஆக்சுவலாக. ஸோ அந்த டீமுக்கு வாழ்த்துக்கள். ஏன்னா அன்னன்னைக்கு வாணி படிக்கிறதுக்கே சில பேருக்கு டைம் இல்லை. இவர் ஒரு வாரத்துக்குள்ள வாணியை முன்னாடியே படித்து அது எல்லாத்துக்கும் மேனிஃபெஸ்டேஷனை ரெடி பண்ணி அது ஒரு லாங்குவேஜ் இல்லாமல் 4 லாங்குவேஜுக்கும் கொடுக்குறதுன்றது வந்து இந்த சேவையில் பாபா மேலே இருக்கிற ஈடுபாடை காட்டுது. அந்த ஆத்மாக்களுக்கு வாழ்த்துக்கள். அதே மாதிரி அந்த டீம் பண்ணி கொடுக்குறவங்களுக்கும் வாழ்த்துக்கள். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.